முக்கியத்துவம் வாய்ந்த நிதிநிலை அறிக்கை. முதல் முறையாக இந்த வருமான வரி விலக்கு ஏழு லட்சத்திலிருந்து பன்னெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம் ஈட்டுபவர்கள் இனிமேல் வரி கட்ட வேண்டியதில்லை என்கின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதன் மூலமாக நடுத்தர வர்க்கத்தினர் மற்றும் சம்பளம் வாங்கக்கூடிய குடும்பங்களுக்கு சேமிப்பு அதிகமாக இருக்கும், அவர்கள் முதலீடுகளை அதிகமாக செய்யலாம். ஆகவே இது பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. பிரதமரை அவர்களை பொறுத்தவரையில் கடந்த பத்து வருடங்களாக நம் பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய வலுவான அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம நாடு சுதந்திரம் அடைந்து நூறு வருஷம் ஆகும்போது நாடு வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தொடர்ந்து திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த வருஷம் மிக முக்கிய திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக விவசாயத்தை எடுத்துக்கொண்டால் விவசாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய நூறு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சிறப்பு கவனம் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவசாய கடன் அட்டைகள் வைத்திருப்பவர்கள் இதுவரைக்கும் கடன் வாங்கும்போது மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கலாம். இப்போது ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கு நிறைய திட்டங்கள், சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கிரெடிட் கேரண்டி ஸ்கீம், கடன் உத்தரவாத திட்டம், அந்த திட்டத்தினுடைய அடிப்படையில் இதுவரைக்கும் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்கப்பட்டு வந்தது. இப்போது அது இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. மைக்ரோ யூனிட்ஸ், சிறு குறு தொழில்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் இப்போது பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்கலாம் என்கின்ற திட்டமானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசாங்க மருத்துவமனைகளில் கேன்சர் சென்டர், புற்றுநோய் மையங்கள் உருவாக்கப்பட இருக்கின்றன. பிறகு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அவையெல்லாம் பிராட்பேண்ட் கனெக்ஷன் மூலமாக இணைக்கப்பட இருக்கின்றன. இந்த வீடுதோறும் குடிநீர் திட்டம், ஜல் ஜீவன் திட்டம் என்பது இதுவரைக்கும் அமல்படுத்தப்பட்டு ஏறத்தாழ எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் வீடுகளுக்கு நாடு பூராவும் தண்ணீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நூறு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை இந்த திட்டமானது நீடித்து நீடி நீட்டிக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பெரிய நகரங்களுக்கு, அந்த நகரங்களுக்கு தொடர்ந்து அரசாங்கம் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. நமக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டில் தான் இந்த அம்ருத் திட்டம் அப்படிங்கிறது, ஸ்மார்ட் சிட்டி, இந்த ரெண்டு திட்டமும் அதிகமாக பிரதமர் வந்த உடனே திட்ட நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணம் கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் இப்போ முப்பத்தி மூணு நகரங்கள் தமிழ்நாட்டில் அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மேலும் இந்த நகர்ப்புற கட்டமைப்பை வளர்த்துவதற்காக ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒரு புதிய திட்டத்தை மத்திய அரசானது அறிவித்திருக்கிறது. ஆகவே இப்படி வெவ்வேறு வகைகளில் நல்ல புதிய திட்டங்கள் எல்லாம் வர இருக்கின்றன. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய ஓலைச்சுவடிகள், தமிழ் மற்ற மொழிகளில் ஓலைச்சுவடிகள், அதில் மருத்துவம் இருக்கும், தொழில்நுட்பம் இருக்குது, எத்தனையோ இலக்கியம் இருக்கும், அவையெல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அந்த ஓலைச்சுவடிகளை டிஜிட்டலைஸ் பண்ணி, கணினிமயம் பண்ணி அதை பாதுகாப்பாக வைப்பதற்கு அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கோடி ஓலைச்சுவடிகளை அந்த மாதிரி பண்ண போகிறோம். அப்புறம் புதிதாக இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறத உலகம் பூரா முக்கியத்துவம் பெற்று வருகிறது. அதற்கு தனி ஒரு அமைப்பு முறையானது உருவாக்கப்பட இருக்கிறது. இந்த மாதிரி விவசாய பகுதிகளில் குறிப்பாக காய்கறி, பழங்கள், சிறுதானியங்கள் விளையக்கூடிய இடங்களில் அந்த இடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த விவசாய ப-, பணிகளை வளர்த்துவதற்கான அதற்கான சிறப்பு திட்டமெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது நம்ம நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு மிக முக்கியமாக இருக்கும். குறிப்பாக ஏழை மக்கள், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் அவர்களை மையமாக வைத்து இந்த நிதிநிலை அறிக்கையானது போடப்பட்டிருக்கிறது.